ஈரோடு மாவட்டம் குள்ளம்பாளையம் ஊராட்சியில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை நிறைவேற்றி தந்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அப்பகுதி மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளனர். கிராமப்புற ஊராட்சிகளில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அதிக நிதி ஒதுக்கியதை அடுத்து அதற்கான திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இதன் அடிப்படையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள குள்ளம்பாளையம் ஊராட்சியில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சுமார் மூன்றாயிரம் பேர் மக்கள் தொகை கொண்ட இந்த ஊராட்சியில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. நாற்பது லட்சம் ரூபாய் செலவில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, மயான வசதி மற்றும் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஏழை மக்களின் சொந்த வீடு கனவை நனவாக்கும் வகையில் சூரிய ஒளி மின்சக்தியுடன் கூடிய பசுமை வீடுகள் பத்து பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் குடிநீர், மின்விளக்கு வசதி, பள்ளி கட்டடம், சமுதாய கூடம், நூறு மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட விவசாய கிடங்கு உள்ளிட்டவை செய்து தரப்பட்டுள்ளன.
எங்கள் ஊராட்சியில் பசுமை வீடு, மிக்சி கிரைண்டர், மறுபடியும் சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி ஆகிய எல்லாமே பூர்ணமாக மூலமாகவும் அம்மாவினுடைய உதவியினால் தன்னிறைவு அடைஞ்சிருக்கிறோம். எங்கள் ஊராட்சி சார்பாகவும் எங்கள் குள்ளம்பாளையம் மக்கள் சார்பாகவும் அம்மா அவர்களுக்கு நாங்கள் மனப்பூர்வமான நன்றியை தெரிவிக்கிறோம்.
குடிசை வீடாக இருந்த எங்கள் வீட்டை வந்து அம்மாவோட ஆட்சியில் தார்ஸ் பில்டிங்காக மாற்றி கொடுத்துருக்காங்க. எங்களுடைய கனவை வந்து நனவாக்கி கொடுத்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றிங்க.
தெருவிளக்கு, சாக்கடை வசதிகள், குடிநீர் வசதிகள் எல்லாம் பொதுமக்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கின்றது. பொதுமக்கள் சார்பாகவும் ஊர் சா பொதுமக்கள் சார்பாக அம்மாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் குள்ளம்பாளையம் ஊராட்சியில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டு தன்னிறைவு ஊராட்சியாக திகழ்கிறது.